காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சுந்தரகாண்டத்திலே நாம் 10வது அத்தியாயத்திலே இருக்கிறோம். இது அக்ககுமாரன் வதைப்படலம். ஏன்னா கிங்கரர்களும் மடிந்து விட்டார்கள், சம்புமாலியும் இறந்து விட்டான், பஞ்ச சேனாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய 5 சேனை தலைவர்களும் இறந்து விட்டார்கள். இப்பொழுது இந்த செய்தியை அந்த நந்தவனத்தை காவல் காத்து கொண்டிருக்கின்ற பருவ தேவர்கள், நாம முன்னாடியே சொன்னோம், இளவேனில், முதுவேனில், கோடைக்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இந்த 6 பருவங்களுக்கும் உரிய தேவர்கள் அவர்கள் பருவத்தேவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் வந்து சொல்றாங்களாம் இந்த செய்தியெல்லாம், அரசை இம்மாதிரி இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ராவணன் என்ன பண்றான், தன்னுடைய இருக்கையை விட்டு எடுக்கிறானா. அவனுக்கு ஆவேச மூச்சு வந்து விட்டதான். ஏன்னா அவ்வளவு கோபம் அப்படியே கிளர்ந்து எழுகின்றது அந்த கோபம். அந்த கோபக்கனல் பட்டு அந்த மூச்சுக்காற்று பட்டு அவனுடைய கழுத்தில் மாட்டியிருக்கின்ற அந்த மாலைகளை கருகி விடுகின்றனவாம். அவ்வளவு கோபம் வந்து விடுகிறதாம். நானே சென்று அந்த குரங்கை பிடித்து அதனுடைய ஆற்றலை ஒழிப்பேன் அப்படின்னு எழுந்துக்கிறானா ஆவேசமா. அப்போ பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கிற அக்ககுமாரன் என்ன பண்றான், தந்தையே எனக்கு இந்த வாய்ப்பை கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறானா ரொம்பவும் பணிவாக. ஏன்னா அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. என்னன்னா அவனுடைய அண்ணன் இருக்கிறான் இல்லையா மேகநாதன், அவன் என்ன பண்றான், இந்திரனை பிடித்து அவனுடைய ஆற்றலை ஒடுக்கி அவனை சிறை செய்து விடுகிறான். அதனால அவனுக்கு என்ன பெயர்னா இந்திரஜித்துன்னு. ஜித்துனா வெற்றி, இந்திரனை வெற்றி கொண்டவன் என்பதற்காக அவனுக்கு இந்திரஜித் என்ற பெயர் உண்டானது. அவனுக்கு கொஞ்சம் சொன்னோம் இல்லையா, கொஞ்சம் கோபம் வருத்தம் இருந்ததான். ஏன்னா முன்னாடியே ராவணன் என்ன சொல்றான்னா, இந்திரனை நாம அடக்கிட்டு வரணும்னு சொல்லும் பொழுது இந்த வாய்ப்பை மேகநாதனுக்கு கொடுத்து விட்டாராம் அவருடைய தகப்பனார் ராவணன். இப்போ இந்த வாய்ப்பையாவது எனக்கு கொடுங்கலாம் அப்படின்னு கேட்கிறானா. சரிப்பா, நீ என்ன பண்ற, உன்னுடைய சேனைகளோடு புறப்பட்டு நீ அந்த குரங்கினுடைய வலிமையை அழித்து என்னிடம் கொண்டு வந்து கொடுப்பாயாக அப்படின்னு சொல்றானா. ஏன்னா அவன் என்ன சொல்றான் பாருங்க, அக்ககுமாரன், இது சாதாரண குரங்கு மாதிரி தெரியல, நீங்க ஒரு கால் விலங்குகளோட போரிடணும் அவசியம்னா கூட கைலை மலையில சிவபெருமான் அமர்ந்துகிட்டு இருக்காரு இல்லையா ரிஷப வாகனம், அது கூட போரிடுங்க. அப்படி இல்லைன்னா திருமால் படுத்துக்கிட்டு இருக்காரு இல்லையா, உரகம்னு சொல்லுவோம் இல்லையா ஆதிசேஷன், அது கூட போரிடலாம், அது கூட தப்பு கிடையாது. இல்லைன்னா அவர் வாகனமா வச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா கருடன், அது கூட நீங்க போரிடலாம். ஆனா கேவலம் ஒரு குரங்கு கிட்ட போய் நீங்க போரிடலாமா, இந்த வாய்ப்பை எனக்கு கொடுங்கலாம் அப்படின்னு கேட்கிறானா. ராவணன் சரி என்று சொல்லி விடுகின்றான். இப்போ அவன் புறப்படுறான்.
முன்னாடி எப்படி அந்த சேனாதிபதிகள் புறப்பட்டார்களோ அதே மாதிரி இவனும் நால்வகை சேனையோடு புறப்படுகிறானா. இப்போ இவனுடைய படை எப்படி இருக்குன்னு நாம பார்க்கலாம். ஏன்னா முன்னாடி என்ன பண்ணாங்க, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை எல்லாரும் போனாங்க. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, முன்னாடி போனாங்க இல்லையா, அவங்கெல்லாம் யமனுலகம் அடைந்து விட்டார்கள் அல்லவா. இப்போ அவர்களுடைய பிள்ளைகள், அந்த அரக்கர்களுடைய பிள்ளைகள்லாம் வராங்களாம், நாங்களும் வரோம் அப்படின்னு. இது மாத்திரம் கிடையாது, சேனை தலைவர்களுடைய பிள்ளைகள், அரக்கர்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் வராங்களாம். ஆனா இந்த செய்தி அங்க இருக்கக்கூடிய அரக்கியர்களுக்கு கொஞ்சம் சோர்வாகவும் வருத்தம் தரக்கூடியதாகவும் இருக்கின்றதாம். ஏன்னா ஏற்கனவே முன்னாடியே கணவன்மார்களை அனுப்பி அவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்கள் மாண்டு விட்டார்கள் அனுமனால். இப்பொழுது பிள்ளைகளும் போகிறார்கள் அல்லவா, அதனால வாயிலையும் வயிற்றிலையும் அடித்துக்கொண்டு அழுகிறார்களாம். இலங்கை மாநகரமே இப்பொழுது அழுகுரல் ஓலமாகத்தான் தென்படுகிறது. புறப்பட்டுட்டாங்களா? சரி, இவர்களுடைய இந்த எண்ணிக்கை தான் எவ்வளவு? ஏன்னா நாம கடல்ல இருக்கிற மீனை எண்ணிடலாம், ஆனா இவர்களுடைய எண்ணிக்கை நம்மால சொல்ல முடியாது. முன்னாடியாவது நாம சொன்னோம், இந்த பஞ்சசேனாதிபதிகள் வதைபடலத்துல 50,000 தேர்ப்படை போயிற்று, அதனுடைய இரட்டிப்பு மடங்கு யானைப்படை போயிற்று, இப்படியே இரட்டிப்பு இரட்டிப்பாக நாம சொல்லி கொண்டு வந்தோம். ஆனா இப்ப எப்படி இருக்கான், வானத்துல இருக்கிற விண்மீனை எண்ணி விடலாம், ஆனா இவர்களுடைய எண்ணிக்கை எண்ண முடியலையாம். எல்லாரும் புறப்படுறாங்களாம், சங்கு ஒலிக்கிறதாம், பறை முழங்குகின்றதாம், எல்லாரும் போறாங்களாம். ஏன்னா போர்ப்பறை என்று ஒன்று உண்டல்லவா, அதையெல்லாம் முழக்கி கொண்டு ரொம்ப ஆரவாரமாக ஆர்ப்பாட்டத்தோடு புறப்படுகிறார்களாம் இந்த அசோகவனத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நோக்கி. ஆனா இவர்களுக்கு பின்னாடி யார் போறாங்கன்னு பாருங்க. காலன் போறானாம், யமன் போறானாம். ஏன்னா அவனுக்கு ரொம்ப வேலை இல்லை இப்போ, போர் செய்யற இடத்துல உயிர்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு வர வேண்டும் அல்லவா, அதனால அவன் போறானாம். அவங்க பின்னாடியே காகங்கள், கழுகுகள், பேய்கள்லாம் போதான். ஏன்னா நம்ம கலிங்கத்து பரணின்னு ஒரு காப்பியம் படிச்சிருக்கலாம், இலக்கியத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். போர் நடக்கிற இடத்துல என்ன நடக்கும், நிறைய ரத்தமெல்லாம் ஓடும் அல்லவா, ரத்த ஆறு ஓடும், அதுல வந்து கழுகுகள்லாம் குளிக்கும்னு நாம படிச்சிருக்கலாம், பேய்கள்லாம் மூழ்கி கூத்தாடும் அப்படின்னு நாம ஒரு வரி படிச்சிருக்கலாம் இலக்கியத்துல. அதுதானே எங்கேயும் நடந்தது. எல்லாம் தொடர்ந்து போறாங்களாம் ஒரே ஆரவாரமாக. ஏன்னா இவன் முன்னாடியே சொல்லிட்டு வந்துட்டான், அப்பா அது ஒரு கால் சிவபெருமானாவா இருந்தா கூட நான் கட்டி கொண்டு வரேன், நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு. அவன் உண்மையை தாங்க சொல்லியிருக்கான். ஏன்னா அவர் ருத்ரனுடைய அம்சம் இல்லையா ஆஞ்சநேய பெருமான். அரக்கனா இருந்தாலும் ஒரு வகையில உண்மையை சொல்லிட்டான் பாருங்க. சிவபெருமானாக இருந்தாலும் நான் கட்டி கொண்டு வருகிறேன் அந்த குரங்கை அப்படின்னு புறப்பட்டுட்டான். கோபம் தாங்க முடியல அவனுக்கு. ஏன்னா எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறது இந்த குரங்கு. ஒரே ஒரு ஒற்றை குரங்கு தான் வந்திருக்கு இந்த இலங்கை மாநகரத்துல. ஆனா இத்தனை மரண ஓலமும் அழுகுரலும் கேட்க வேண்டுமா? இது கால் வரைக்கும் அவங்க ஆரவாரம், சந்தோஷம், களிப்பு இதை மட்டும்தான் அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க. முதல் முறையாக இலங்கை மாநகரம் சோர்வு என்பதையோ அச்சம் என்பதையோ அழுகை என்பதையோ அறிந்திருக்கவில்லை அவர்களுடைய அகராதியில். ஆனா இப்போதான் முதன் முறையாக பார்க்கிறார்கள். அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கோபமும் இருக்கு அதிகமா. புறப்பட்டு போறான். ஆஞ்சநேயர் பார்க்கிறாரு, யாரோ தனியா வந்திருக்கானே அப்படின்னு. ஏன்னா இவருக்கு என்ன எண்ணம்னா, முன்னாடியே தானே தலைவர்களெல்லாம் வென்று விட்டான் அல்லவா, ஒரு கால் இப்ப வந்திருக்கிறது ராவணனோ இல்ல அவனோட பிள்ளையான் இந்திரஜித்தா அப்படின்னு கொஞ்சம் பொறுமையா பார்க்கறானா. ஆனா ராவணனா இருந்தாக்கா 10 தலை இருக்கணுமே, அது மாதிரி தென்படலையே. அப்போ இவன் ராவணன் கிடையாது. சரி, ஒரு கால் இந்திரஜித்தா இருக்குமோ, ஏன்னா பாக்குறது கொஞ்சம் அப்படித்தானே தெரியுது, அந்த சாயல் மாதிரி இருக்கே அப்படின்னு. ஏன்னா அவனுடைய தம்பி தானே இவன். ஒரு கால் இந்திரஜித்தோன்னு பார்க்கும் பொழுது. ஆனா இந்திரஜித் எப்படி இருப்பான், இதை விட கொஞ்சம் நல்லா இருப்பானே. அப்ப அவனும் கிடையாது, இது வேற யாரோ. சரி, யாரா இருந்தா நமக்கு என்ன, நாம ராகவனுடைய தூதன், ராமனை மனசுல தியானம் செஞ்சுக்கணும், யாரா இருந்தாலும் நாம எதிர்கொள்ளணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாரு ஆஞ்சநேய பெருமாள். அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப எல்லாம் வராங்க, அப்படியே புழுதியை கிளப்பிக்கிட்டு கொடியெல்லாம் பறக்க விட்டுக்கிட்டு ரொம்ப கோபாவேசத்தோட வரும் பொழுது அப்போ ரொம்ப கேவலமா பேசுறானா அக்கா குமாரன். இந்த குரங்கு மாத்திரம் கிடையாது, இந்த உலகத்துல எந்த மூலையிலையும் எந்த காட்டுலையும் எந்த வனத்திலையும் இல்லை எந்த மரத்துலையும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க குரங்கு மாத்திரம் கிடையாது, குரங்கோட கருவையும் நான் அழிப்பேன் அப்படின்னு கோபமா பேசுறானா. அப்போ சாரதி சொல்றானா, அவன் தேர்ல உட்காந்துக்கிட்டு இருப்பான் இல்லையா, அந்த தேரை ஓட்டுவான் இல்லையா, அந்த சாரதி சொல்றானா, அரசே குரங்குன்னு கேவலமா பேசாதீங்க, ஏன்னா நீங்க குரங்குன்னு கேவலமா பேசுனீங்கன்னாக்கா உங்களுடைய அந்த போர் செய்யக்கூடிய திறன் வந்து மட்டுப்பட்டு விடும். இப்போ நாம ஒரு வார்த்தை சொல்லணும், ஏன்னா வாலி என்பது ஒரு குரங்கு தான். ஆனா அவன் என்ன பண்ணான், ராவணனையே வாளால கட்டி அடிச்சானான். அதனால ரொம்ப கேவலமா பேசாதீங்க குரங்குன்னு, நீங்க போர் செய்யறத உங்களுடைய ஆற்றலை காண்பீங்க அப்படின்னு சொல்லிடுறான். அவன் உண்மையை தான் சொன்னான். ஏன்னா சாரதியா இருக்கிறவன் என்ன பண்ணணும், தேரை மட்டும் ஓட்டக்கூடாது. அங்கே அவன் யாருக்கு சாரதியாக இருக்கின்றானோ அவர்களுக்கு தக்க அறிவுரையை தக்க சமயத்துல சொல்ல வேண்டும். அதை அவன் செம்மையாக சொன்னான். இவனுக்கா கோபம். சரி, என்ன பண்றான், படைகள்லாம் சூழட்டும் அவன் ஆஞ்சநேய பெருமாளா அப்படின்னு சொல்லிடுறானா. இப்ப நால் வகை சேனைகளும் அனுமனை என்ன பண்றாங்க, சுற்றி வளைத்து விட்டார்கள். இப்ப நாம நினைக்கலாம், இவ்வளவு பேர் வந்துட்டாங்க, சரி ஆஞ்சநேய பெருமாள் அவ்வளவுதான், அவரை கட்டி இழுத்து கொண்டு போய் விடுவார்களோ அப்படின்ற அச்சம் நமக்கு கூட ஏற்பட்டு விடும். ஆனா நடந்தது என்ன, ஆஞ்சநேய பெருமாள் எப்படி இருக்காராம், இப்போ ருத்ரனுடைய அம்சம் மாதிரி மாறிவிட்டாராம். ஊழி இறுதி காலத்துல சூரியனுடைய தோற்றம் எப்படி இருக்கும், ஏன்னா சூரியன் வந்து அப்ப கருணை காட்ட மாட்டார். ஊழி இறுதின்னு சொன்னாக்கா இந்த உலகம் அழியும் அல்லவா ஒரு காலத்துல, அப்ப எப்படி இருக்கும்? கொஞ்சம் கூட கருணை காட்டாமல் சூரியன் அப்படியே தன்னுடைய அக்னி மழையை பொழிவாராம். எல்லா உயிர்களும் இறந்துவிடும். இது நியதி, காலத்தினுடைய நியதி. இப்படித்தான் இருந்தாராம் ஆஞ்சநேய பெருமாள் ரொம்ப கோபாவேசத்தோட. இப்போ எப்படி இந்த சேனைகளை நாம எதிர்கொள்வதுன்னு பார்த்தாக்கா, பக்கத்துல ஒரு இரும்பு தண்டு இருந்ததாம். அதை எடுத்துக்கிட்டு நான்கு பக்கமும் அவர் சுழன்று சுழன்று போர் செய்கிறாராம். என்ன நடக்குதுன்னு தெரியல இப்போ ரெண்டு பேருக்கும் நடுவுல அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமான உக்ரமான போர் நடைபெறுகிறது. எல்லாரையும் போட்டு இவர் என்ன பண்றாராம், தலை வேற கால் வேறையா பிச்சு எறிகிறாராம் அந்த இரும்பு தண்டு கொண்டு. ஒரு அடி அடிச்சா என்ன ஆகும் ஆஞ்சநேய பெருமாள்? எவ்வளவு வலிமை மாருதிக்கு. இப்போ இந்த 4 சேனைகளும் எல்லாருமே இறந்து விட்டார்கள். ஆனா இதுல பாதி பேர் இறந்தா கூட மீதி பேருக்கு என்ன ஒரு பயம் வந்துடுச்சுன்னு பாருங்க. உயிர் பயம் வந்து விட்டது. ஏன்னா ஏற்கனவே நம்முடைய அப்பாக்கெல்லாம் இறந்து விட்டார்கள் முன்னாடி செஞ்ச பொருளை அனுமனோட. இப்ப நாமளாவது உயிர் தப்பிக்கணும் இல்லையா? ஏதோ இன்னும் நம்ம இந்த அக்ககுமாரன் நம்பி வந்துட்டோம். ஆனா அவன் என்ன பண்றான், நம்மளை காப்பாற்ற மாட்டேன்றான். இந்த ஒரு குரங்கு நின்று நம்மளை அடிக்கிறத பார்த்தா நம்ம உயிர் தப்புவோமான்றது சந்தேகம்தான். உயிரோட வீட்டுக்காவது போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்றாங்களாம், பாதி பேரு மீன் மாதிரி போறாங்களாம் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு. இன்னும் சில பேர் பறவை மாதிரி மாறி பறந்து போயிடுறாங்களாம். எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா, நான் வேற யாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்களாம். இன்னும் சில பேர் பாருங்க ரொம்பவும் புத்திசாலி, பசு மாதிரி தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு போகிறார்களாம். இன்னும் சில பேர் மறையவர்கள்னு சொல்வோம் இல்லையா, அந்தணர்கள். ஏன்னா அந்தணர்களை கொள்வது பாவம் அல்லவா, போரா இருந்தாலும். அதனால அப்படி போறாங்களாம் பூணூல்லாம் மாட்டிக்கிட்டு. இன்னும் சில பேர் பாருங்க ரொம்பவும் புத்திசாலி, பெண்கள் மாதிரி தங்களுடைய உருவத்தை மாற்றிக்கொள்கிறார்களாம். ஏன்னா போர் செய்யும் இடமாக இருந்தாலும் பெண்களை கொல்லக்கூடாது என்பது நியதி, மறையவர்களையும் கொல்லக்கூடாது, இது நியதி. அதனால இப்படி மாறி மாறி போறாங்களாம். இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க பாருங்க, என்னதான் நாம வேஷம் போட்டாலும் அரக்கருடைய ரூபம் மாறிவிடுமா என்ன, அவர்கள் எப்படி இருப்பார்கள், கோர பற்களோடு காணப்படுவார்கள் அல்லவா. அதனால பல்லையெல்லாம் உடச்சிக்கிறாங்களாம், ரெண்டு பக்கமும் கடைவாய் பற்களை எல்லாம் உடச்சிக்கிட்டு என்ன பண்றாங்களாம், தன்னுடைய அந்த கூந்தல் எப்படி இருக்குமாம், செம்பட்டை நிறமாக இருக்கும். ஆனா அதை மாற்றிக்கொண்டு அவர்கள் என்ன பண்றாங்களாம், கருஞ்சாந்து கலர்ல மாற்றிக்கொண்டு என்ன பண்றாங்களாம், அப்பா எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைப்பா, நான் வேற யாரோப்பா அப்படின்னு அனுமனையை ஏமாத்திக்கிட்டு மெதுவா நடந்து போறாங்களாம். இவ்வளவு வேஷங்கள் அங்கே நடக்கின்றன, இவ்வளவு நாடகம், இத்தனை அரங்கேற்றம் அந்த இலங்கை மாநகரத்திலே. இப்போ இறந்துட்டாங்க இல்லையா இவ்வளவு பெரும் சேனைகள்லாம். இப்ப எஞ்சி இருக்கிறது யாரு? அக்ககுமாரன் மட்டும் எஞ்சி இருக்கிறான். ஆஞ்சநேய பெருமாள் பார்க்கிறாரு, முதல்ல யாரை கொல்லணும்? தேர் இருக்கிறதுனால தானே இவன் ஓடுறான், தேர்ல பறந்து போறான். சாரதியை முதலில் கொன்று விடுகிறானாம் ஆஞ்சநேய பெருமாள் தண்டால அடிச்சு. அவன் யமனுலகு போயிட்டானா, இப்ப எஞ்சி இருக்கிறது யாரு? அக்ககுமாரன் தானே.
அவன்கிட்ட ஒரு வில் இருக்கு, அதை எடுத்து என்ன பண்றான், அம்பு பூட்டலாம்னு போகும்பொழுது என்ன பண்றாரு ஆஞ்சநேய பெருமாள் கிட்ட போயிட்டு அந்த வில்லை தூக்கி விசிறி அடிச்சு விடுறாராம். இவனுக்கு கோபம் வந்துடுது. இப்ப விட்டேனா பாரு அப்படின்னு வாளை எடுக்கிறானா. வாளை என்ன பண்றாரு, பிடுங்கி போட்டு விடுறாரு, உடச்சி போட்டு விடுறாரு. இவன் என்ன பண்றதுன்னு தெரியல, அமைதியா நிக்கிறான். ஏன்னா ஓடவும் முடியாது, பக்கத்துல நிக்கிறாரு ஆஞ்சநேய பெருமாள். ஒன்னும் செய்யல ஆஞ்சநேய பெருமாள். தன்னுடைய வாளால கட்டி, நாம சந்தனம் அரைப்போம் இல்லையா, அப்படி சந்தன குழம்பு மாதிரி தரையில போட்டு தேய்ச்சி அழிச்சு விடுறாராம். எவ்வளவு வலிமை இருக்க வேண்டும். ஒரு சந்தன வில்லையை நாம எப்படி சந்தன கல்லுல இழைப்போம், அந்த மாதிரி இழைச்சி விட்டுட்டாராம். இப்ப பாருங்க, இழைச்சி விட்டுட்டாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவனுடைய உருவம் தென்படவில்லை, எல்லாத்தையும் ஒன்னா தரையில தேய்ச்சி அழிச்சுட்டாரு. தலை எது கால் எது கை எதுன்னு தெரியாது, நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டாரு, இறந்து விட்டான். அரக்கிமார்கள் எல்லாம் எப்படி அழறாங்களாம், வாயிலையும் வயிற்றிலையும் அடித்து கொண்டு அழுகிறார்களாம், தங்களுடைய கூந்தலெல்லாம் அவிழ்த்து கொண்டு மரண ஓலம் இடுகிறார்களாம். இன்னும் சில பேர் என்ன பண்றாங்களாம், எங்களுடைய கணவன்மார்கள் இறந்து விட்டார்கள், நாங்களும் அவர்களுடைய சென்று வீர சொர்க்கம் போக வேண்டும் அப்படின்னு அவங்களை கட்டி கொண்டு உயிர் விட்டு விடுகிறார்களாம். ஏன்னா சொர்க்கத்துல முன்னாடி போகணும் இல்லையா, அவங்களோட சேரணும் இல்லையா, அதனால. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஆஞ்சநேய பெருமாள் போரிடும் பொழுது அரக்கர்களுடைய தலை வேறு உடல் வேறாக பீத்து போட்டு விடுகிறார். அது ரெண்டுத்தையும் ஒன்னா இணைச்சி வச்சுக்கிட்டு அழறாங்களாம் கொஞ்சம் பேர், என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு கொஞ்சம் பேரு அழறாங்களாம், அழுகை குரலோட இருக்கான். இப்போ இவனை இறந்துட்டானா அக்க குமாரனும் இந்த செய்தியை கொண்டு வந்து மறுபடியும் என்ன பண்றாங்களாம், பருவத்தேவர்கள் இவர்களுக்கு இதே வேலையா போயிட்டது பாவம். இலங்கை மாநகரில் வந்து ராவணங்கிட்ட சொல்றாங்களாம், ஐயா நம்ப முடியாத செய்தி ஒன்று உண்டு. என்னன்னா அக்ககுமாரன் போரில இறந்து விட்டான் ஐயா. ஆஞ்சநேயன் இந்த மாதிரி ஒரு குரங்கு, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நாம தான் ஆஞ்சநேய பெருமாள்னு சொல்றோம், ஒரு குரங்கு இப்படி சாகடிச்சுட்டது அக்ககுமாரன் அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா அவங்களுக்கு சந்தோஷம் பருவ தேவர்களுக்கு. ஏன்னா முதன் முறையாக ஒரு குரங்கு உள்ள நுழைந்து அரக்கர்களை கொன்று விட்டது அல்லவா. அவர்களுக்கு சந்தோஷம் மனசுக்குள்ள இருந்தாலும் வெளி காண்பிச்சுக்கல, வெளியில மாத்திரம் கொஞ்சம் சோகத்தோட சொல்றாங்களாம், அரசே இப்படி ஆயிட்டது அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்பவும் வருத்தமும் சோகமும் சோர்வுமாக போய்விட்டதாம் ராவணனுக்கு. ஆனா மண்டோதரி என்ன பண்றா, ராவணனுடைய காலில் விழுந்து தன்னுடைய வயிற்றில் எடுத்துக்கொண்டு அழுகிறாளாம். ஏன்னா புத்திர சோகம் பெருசு இல்லையா, எவ்வளவு பெரிய வீரன் இப்படி ஒரு குரங்கால மடியணுமா, எவ்வளவு ஒரு வருத்தம் இருக்கும், எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும் அந்த அம்மையாருக்கு. அதனால அழறாங்களாம், இது நியாயமா, என்னுடைய பிள்ளை இப்படி இறந்துட்டானே, நீங்க பார்த்து கொண்டு நிக்கிறீங்களே அப்படின்னு அவ அழறாளாம்.
இப்போ இவனுக்கு ரொம்பவும் என்ன பண்றது பாருங்க, ராவணனுக்கே நேர்ந்த ஒரு கதி அல்லவா, ரொம்ப பெரிய சோகம் வரலாற்றுல. முதன்முறையாக இலங்கை மாநகரத்துல ஒரு குரங்கு புகுந்து இவ்வளவு அட்டகாசங்களை செய்து கொண்டிருக்கிறது. ராவணன் பார்த்து கொண்டு நிற்க வேண்டுமா? ஆனா இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அவனுக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக யோசிக்கும் பொழுது என்ன நடக்குது, இப்ப அடுத்த கட்டத்துக்கு நாம போகணும் இல்லையா? அக்ககுமாரன் இறந்து விட்டான், அடுத்தது என்ன செய்யறதுன்ற யோசனையோட அவன் நிற்கிறானா. நாம அடுத்த படலத்திலே சந்திப்போம். சுந்தரகாண்டத்திலே 10வது அத்தியாயம் வெற்றிகரமாக முடிந்துவிட்டது ஆஞ்சநேய பெருமாளுடைய திருவருளால. மீண்டும் சந்திப்போம் அடுத்த அத்தியாயத்திலே சுந்தரகாண்டத்திலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.